கேரி பேக் போதுமா?
ம் கட்டுவிரியன் பாம்பா இல்லை வெள்ளிக்கோள் வரையன் பாம்பா? இது என்ன பாம்பு? இது விஷப்பாம்பா விஷமற்ற பாம்பான்னு கமெண்டில் பதில் சொல்லுங்கள்.
வாங்க சார் வாங்க.
வாங்க. எங்கே இருக்காப்புல?
கேரி பேக் கீழே இருக்குது.
எப்படி இங்கே பார்த்தீங்க?
என்ன உண்டு இந்த இங்கிட்டு வாங்க.
ம்
இந்த பேகை தூக்கணும்னா இருக்கும் கண்டிப்பா. இருக்கா?
ம் இந்த இருக்குல்ல. எதுவும் குப்பை எதுவும் கலர்னீங்களா?
ஆ,
குப்பை எதுவும் கலர்னீங்களோ?
கிளறவே இல்லை.
ஆ இல்லை, எப்படி இங்கே இருக்கிறத பார்த்தீங்க?
இந்த மரம் பட்டு போச்சு சரின்னு சொல்லிட்டு
ஆ ஆ சரி சரி. ஆ
இது பண்ணலாமே,
ம் ம் பயப்படாத பயப்படாத. ம் ம்
தண்ணி ஊற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேகை மட்டும் எடுத்தேன்.
சரி சரி. இப்போ பார்த்துங்க, கட்டுரையன் பாம்பு இருக்கிறதா ஒரு அவசர அழைப்பு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாம்பு வந்து இப்படி தான் பயத்தில் வந்து சுண்டி சுண்டி தான் கடிக்க வரும். ஸோ அப்படியே கட்டுவிரியன் மாதிரியே இருக்குது. ஆனால் இந்த பாம்பு கட்டுவிரியன் கிடையாது. சூப்பர். என் பக்கத்தில் யாரும் வராதீங்க, வந்தான தவி தவி கடிப்பேன்றதுக்கு தான் இந்த உதாரணம். வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு செசல் அப்படியே கட்டுவிரியன் போல் இருக்கும். பயப்படாத பயப்படாத. பாருங்கள், அது என்னென்ன பண்ணுதுன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், சார் ஒரு இது மட்டும் எடுத்துருங்க சார், ஒரு பை மட்டும் எடுத்துருங்க.
கட்டு.
இல்லை இல்லை
பாம்புடா அப்படியே சொன்னான்டா. என்ன அட ஏட்டா டேய்.
தள்ளுங்க
இல்ல
சார். ஒரு பேக் எடுத்துருந்தேன் சார். ஓய் என்ன?
என் டாமி எனக்கு யூடியூப்ல வருதா?
ஆ
அந்த பைப்பு கீழே பைப் போட்டுருக்காங்கல்ல, அது கீழே.
ஆ
என்ன கட்டுவரியாடா? வீடு இருந்துச்சு, அந்த பைப்பு அடிச்சுங்க அடிச்சுங்க. ஒரு கொண்டது விட்டுருங்க.
ம் சார் ஒரு கவர் எடுத்து.
அவ்வளோ வெறியா?
ம் தெரியல, அடிச்சிருவாங்க அப்படின்னு பயப்படுது அது. சரிங்க சார். ஸோ பார்த்துக்கலாம், இவங்க வீடு நல்ல இடமா வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஓரத்தில் மரம் வச்சுருக்காங்க. அந்த மரத்தை எடுத்து சுத்தம் பண்ணலான்னு பார்க்குறப்போ இந்த பாம்பு குட்டியை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணாங்க. இப்போ வந்து இந்த பாம்பு ரெஸ்கியூ பண்ண போகிறோம்.
பாருங்க எப்படி கொத்துறதா?
போ, நீயே உள்ளே போ. ம் குட், போ. ஏய் ரிட்டர்ன் ஆகக்கூடாது, பயப்படாது, போ. ஆ போ. Super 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 super.
நல்ல வேளை பார்த்துட்டீங்க. இந்த பாம்பை குட்டின்னு சொல்லி அடிக்காமல் கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஓய் என்ன?
ஓட்ட பதவி.
ம் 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 சரி பாய். சரி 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 அப்புறமா அப்புறமா இன்னொரு இடத்துக்கு போகணும், போயிட்டு வந்து சரி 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 இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வரேன். போயிட்டு வந்துட்டு விளையாடுவோம் நம்ம, ஓகேவா? சரி பாய் சொல்லு, பாய் சொல்லுப்பா. ம் சரி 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 சரிடா சரிடா சரி பாய். சரி வரேன் சார், இன்னொரு இடத்துக்கு போகணும்.
ஓகே, நான் வரேன்.